ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பொதுவாக ஒவ்வொரு நாளானது விடியும் பொழுதுமே அந்த நாள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பலருக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய எதிர்பார்ப்புகளானது நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த நாளானது இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் கவனிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து கிரக நிலைகளை பொறுத்து தான் மாற்றம் பெறுது. சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்குது. ஸோ அந்த டைமில் தான் அவங்க வந்து பயிற்சி ஆவாங்க. அப்படி பார்க்கையில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் ரொம்ப மிக அற்புதமான கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்னே சொல்லணும். இந்த அற்புதமான கிரக மாற்றங்களானது கடகராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அன்றாட பொழுதில் என்ன மாதிரியான மகிழ்ச்சிகளை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான தொந்தரவுகளை கொடுக்க போகுது, அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான ஒரு பகுதியுமே, அதாவது தொழில், காதல், நிதிநிலை, இது எல்லாத்துலேயுமே எப்படி இருக்க போகுது, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்களா, இல்லை எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்றத பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இருக்குங்க. உணர்ச்சிகரமான ஒரு மாதமாக இருக்க போகுது. அதாவது இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவே நடக்க போகுது. குறிப்பாக சந்திர பகவான் உங்களுக்கு முழுமையான ஆதரவு வந்து கொடுக்க போகிறாரு. அதோடு சுக்கிரனும் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் வந்து ஏற்பட போகுது. அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் சுக்கிரன் உங்களுக்கு பலவீனமாக இருப்பார். அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு தான் அவரும் போய் அமர போகிறாருங்க. ஸோ இந்த டைமில் உங்களுடைய உணர்வுகளையும் உறவுகளையும் மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் அவர் வந்து அமைய போகிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தன்னுடைய சொந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. தைரியமான முடிவுகளுக்கெல்லாம் வழிவகுப்பார். ஸோ உங்களால் நல்ல ஒரு முடிவுகளையும் எடுக்க முடியும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. தொழில் மற்றும் நீண்ட காலமாக நீங்கள் என்ன அடையணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த இலக்குகளில் இப்போ முன்னேற்றம் வந்து காணப்படுங்க. ராகு கேதுவினுடைய தாக்கமும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனக்குழப்பமும் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க இருக்கு. இருந்தாலுமே கூட இதையெல்லாம் தாண்டி கடகராசி நேயர்களே உங்களுடைய உள்ளுணர்வின் மீது நீங்கள் நம்பிக்கை வைங்க. அதுவே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ நல்ல முன்னேற்றம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்னென்ன வகைகளில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம தொழில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ தொழில் நல்லா இருந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க போகுதுங்க. கல்வி, ஆன்மீகம், சமூக பணி, இல்லைன்னா உணவுத்துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலுமே நிச்சயமாக நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஃபீல்டில் யாரும் இருக்கக்கூடியவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அக்டோபர் மாதத்தினுடைய முதல்ல இருந்தே உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் தான் இருக்கும். ஸோ அப்பப்போ சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது வரலாம். ஆனால் அதை பார்த்துலாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சந்திர பகவானுடைய முழுமையான ஆதரவு இருக்குது. ஸோ அவர் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடைய ஆரம்பிக்கும். வணிகத்திலையும் புதிய திட்டங்கள் வந்து நீங்கள் செயல்படுத்தலாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தான் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் பயப்படாமல் செய்யுங்க. அதே போல் பணியிடத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய உணர்ச்சி, நுண்ணுணர்வு, அர்ப்பணிப்பு இது எல்லாமே வந்து நீங்கள் செயல்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து பாராட்டு கிடைக்கும். வேலை இல்லை, வேலை இல்லாமல் நான் இருக்கேன், வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. ஸோ கடகராசி நேயர்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே கட்டாயமாக நீங்கள் ஒரு நல்ல வேலையை வந்து பிடிக்க முடியும். ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அடுத்ததாக காதல் மற்றும் குடும்பம். இந்த காதலும் குடும்பமும் நமக்கு நல்லா இருந்தது அப்படின்னா மனசுக்கு நிம்மதியும் வந்து இருக்கும். என்னதான் நம்ம ஒர்க்கில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம், நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கிறோம் அப்படின்னாலுமே கூட நம்ம வீட்டுக்கு போகும்பொழுது அங்கே வீட்டில் கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் நிம்மதியும் எல்லாத்தையுமே வந்து மறக்க செஞ்சிடும். ஸோ அதனால் குடும்பம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் தான் காதல் வாழ்க்கையும். ஸோ நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமாக பேசும் பொழுது, நம்மளுடைய கஷ்டங்களை பகிர்ந்துக்கும் பொழுது நமக்கு பாதி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் காதலும் குடும்பமும் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஸோ கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் காதல் வாழ்க்கையில் உணர்ச்சி நேர்ந்ததாக வந்து இருக்க போகுதுங்க. சுக்கிரன் ஆதரவு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதனால் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கடகராசி நேர்கள்லாம் கவலைப்படாதீங்க. இந்த டைமில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா புதுசாக உங்களுக்கு ஒரு உறவானது வந்து கிடைக்க போகுதுங்க. அதனால் வாய்ப்பு இருக்குது, அதனால் முயற்சி பண்ணிக்கோங்க. திருமணம் ஆனவங்களாம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ரொம்ப ஆழமான ஒரு பிணைப்பாக வந்து நீங்கள் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம் இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது வரலாம். இது எல்லாமே வந்து உங்களுடைய அன்பால், உங்களுடைய அணுகுமுறையால், நீங்கள் உங்கள் நான் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து எல்லாமே வந்த இடம் தெரியாமல் வந்து காணாமல் போகும். ஸோ நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வருதோ அதை நம்ம எந்த மாதிரி டீல் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பிரச்சனை சின்னதாகுதா பெருசாகுதா அப்படிங்கிறது. ஸோ இந்த டைமில் கடகராசினியர்கள்லாம் வந்து பயப்படாதீங்க. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா குடும்பத்துக்காக நீங்கள் நிறைய பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ குடும்பத்தோட நல்ல ஒரு ரிலேட்டிவோட நல்லா சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது, பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக ஆரோக்கியம். எல்லாத்த விட முக்கியமானது அப்படின்னா ஆரோக்கியத்தை தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியும், பார்க்க முடியும். அதனால் எப்போதுமே நீங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் வந்து எடுத்துக்கோங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு அதிகப்படியான கவலைகள் வந்து இருந்திருக்கும். ஸோ மன அழுத்தமானது இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ அதனால் சரியான நேரத்துக்கு நீங்கள் சாப்பிடுங்க. அதுவும் நீங்கள் சாப்பிடக்கூட உணவு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவாக இருக்கா அப்படின்றதையும் ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிட்டு சாப்பிடுங்க. அதிகமாக வெளியில் சாப்பிட வேண்டாம். தண்ணி அதிகமாக வந்து குடிங்க.
தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மனசுக்கு அமைதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானுடைய ஆதரவு உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ரொம்ப நாளாக வந்து பிரச்சனையோடு இருக்கக்கூடியவங்களுடைய ஆரோக்கியம் வந்து இப்போ நல்லபடியாக மாறும். அதனால் பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நமக்கு அப்பப்போ வந்து ரொம்ப தொந்தரவுகளை வந்து கொடுத்துடும். அதனால் அதை மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நிதிநிலை நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லா நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகணும் அப்படின்னாலே நமக்கு முக்கியமாக தேவையானது நிதி தான். அதில் அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாதுங்க. ஸோ பயப்பட வேண்டாம். முதலீடுகளில் மட்டும் கவனமாக இருங்க. ஸோ அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, யாரையும் நம்பியும் பண்ணாதீங்க. குறிப்பாக ராகு கேதுவினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு சின்ன சின்னதாக இழப்புகளானது ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. யார் பேச்சையும் நம்பி எங்கேயும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதம் அக்டோபர் இறுதியில் வந்து தான் செவ்வாயினுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருந்துக்கணும். செவ்வாயினுடைய ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வணிகத்தில் உங்களுக்கு லாபமும் சேமிப்பும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பி. ஒருவேளை நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணணும், பெரிய முதலீடுகள்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதற்குரிய அமைப்புகள் வந்து எனக்கு இப்போ தான் வந்திருக்கு, அப்போ என்ன பண்ண முடியும், அதை வந்து நான் ரிஜெக்ட் பண்ணுறதா அப்படின்னா கண்டிப்பாக அப்படியெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த காலகட்டங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே கிரக அமைப்புகள் வந்து சரியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தினுடைய எண்டு வரைக்கும் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா மாத இறுதியில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதில் வந்து சைன் பண்ணலாம். நீங்கள் எப்போதும் போல் வந்து சேர்ந்து செய்கிறதோ இல்லை புதுசாக செய்கிறதோ இல்லை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறதோ எதுவாக இருந்தாலுமே இந்த மாதத்தினுடைய இறுதியில் வந்து நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அப்போது வந்து உங்களுக்கு இன்னும் கிரகநிலைகளுடைய அமைப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ கிரகநிலைகள் நல்லா இருக்கணும். காலமும் நேரமும் நமக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய விஷயம் நமக்கு வெற்றி அடையும், லாபம் கிடைக்கும். இல்லை நம்ம சரியான நேரத்தில் எதையும் தொடங்கலை, இல்லை நம்ம நேரங்காலம் பார்க்காம செய்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக பெரிய நஷ்டங்கள்லாம் ஏற்படும். நம்முடைய முன்னோர்கள் எதையுமே காரண காரியங்கள் இல்லாமல் செய்கிறது கிடையாதுங்க. அதனால தான் அவங்களாம் எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலுமே முதல்ல ஜாதகம் பார்க்கறது, நல்ல நேரம் பார்த்து செய்கிறது, நல்ல நாள் பார்க்கறது, இதெல்லாம் இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடியவங்க பெருசாக வந்து அதை கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. இது எல்லா நாளும் நல்ல நாள் தான் அப்படின்ற மாதிரி செய்துட்டு போயிடுறாங்க. ஆனாலுமே இதெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் தான். அதாவது ஒரு மனுஷன் நல்ல வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கால நேரம் பார்த்து எதுவும் செய்வாங்க. அது வந்து நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். யாருமே வந்து நல்ல முயற்சிகள் கொடுத்தாலுமே சரி, உழைப்புகள் கொடுத்தாலுமே சரி, இன்னுமே நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்குரிய நல்ல காலம் நல்ல நேரம் இன்னும் வரல. அது வரைக்கும் அவங்க வந்து பிரச்சனைகளை சமாளித்து தான் ஆகணும், கொண்டு போய் தான் ஆகணும் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த டைமு அக்டோபர் மாதம் உங்களுடைய உணர்ச்சி, நுண்ணறிவு, உள்ளுணர்வு இது எல்லாத்தையுமே பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடகராசினியர்களுக்கு வெற்றிகள் இருக்குங்க. வெற்றிகளுக்கு மேலே வெற்றிகள் கிடைக்கும். ஒரு ஏற்றமான ஒரு மாதமாக இருக்கும். இது இல்லாமல் ஒருவேளை உங்களுக்கு நிறைய சவால்கள் எல்லாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை அமைதியோட நல்ல ஒரு அறிவாற்றலோடு வந்து கையாளுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கவலையே பட இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அட்டகாசமான மாதமாக தான் இருக்க போகுதுங்க.
சொல்லப்போனால் நீங்கள் சாதாரண ஒரு விஷயத்துக்கு தான் ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடியது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான் இருக்குது. அக்டோபர் மாதத்தை கடகராசி நேயர்களே நீங்கள் முழுமையாக என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல ஒரு மாதமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பதிவில் கடகராசினிகள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.